எங்க மாப்பிள்ளை வீடு வரைக்கும் போயிட்டு வருவோமா?
எதுக்கு பேங்க் மேடம்?
அவங்க நல்ல நாள் பார்த்து சொல்ல சொன்னாங்கல்ல, நான் ஒரு நல்ல நாள் பார்த்துட்டேன். அதை பத்தி போய் பேசிட்டு வந்துடுவோம்.
சரி, போயிட்டு வருவோம்.
காயத்ரி நீயும் வா. சரி செல்ல அம்மா. தம்பி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மட்டன் வைக்கணுமா சிக்கன் வைக்கணுமா?
சாம்பாரே போதும் அக்கா.
தம்பி ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பிடலன்னா தப்பாயிரும்பா.
கல்யாணம் நல்லபடியாக முடியும் வரை அசைவம் சாப்பிடக்கூடாது என்று விரதம் இருக்கிறேன் அக்கா. திருச்செந்தூர் முருகனுக்கு. நீயும் திங்காதே.
விளங்கிரும். இவன் திங்காம இருக்கிறதுங்கானது நம்மளும் திங்காம இருக்கணுமா? சரி தம்பி, அதுக்கு நான் திங்காம இருப்பேனா? ரோட்டடி கடையில போய் திருட்டு வந்துடுவேன். வணக்கம் வணக்கம். என்ன இது கிழட்டு கூட்டம் வருது? வாங்க வாங்க பொண்ணு வீட்டுக்காரங்களே வாங்கோ.
வாங்க அத்தை மாமா.
என்ன நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு என்னம்மா, நாங்க நல்லா சூப்பரா தான் இருக்கோம். வாங்க, என்ன விஷயம்? உட்காருங்க. தம்பி இங்கிட்டு அவங்க சோபால உட்காரட்டும். வாங்க சோபால உட்காருங்க, வயசான ஆளுவோ. மாப்பிள்ள நீங்க உட்காருங்க. தம்பி இந்த சேர்ல உட்காருப்பா.
பரவாயில்ல, இருக்கட்டும் அக்கா.
ஒன்றும் இல்லை, வர 23ஆம் தேதி நல்ல நாள், முகூர்த்த நாள். அதான் அந்த கல்யாணத்துல வச்சுக்கலாமான்னு கேட்கறதுக்கு வந்தோம். நாளைக்கு நாள் நாங்க ரெடி தான், எல்லாம் ரெடியா இருக்கு. ஒரு சொடக்கு போட்டா போதும், அவ்வளோ வேலையும் ஒரு நொடியில முடிஞ்சிடும் எங்களுக்கெல்லாம். நீங்க சொடக்கு போட்டு வேலையை முடிப்பீங்க, நாங்க அப்படி கிடையாது. நாங்களே பார்த்து பார்த்து தான் பண்ணணும். எங்களுக்கு ஒரு வாரம் மட்டும் டைம் வேணும். அதனால 23ஆம் தேதி நல்ல நாளா இருக்குன்னு சொல்ல வந்தோம். சம்மந்தி அம்மா நீங்க ஏன் கவலைப்படுத்தீங்க? உங்க செலவையும் நாங்களே பார்த்துக்கிட்டோம் சொடக்க போட்டு.
ஐயோ, சொடக்கெல்லாம் போடுறது இருக்கட்டுமா. அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம். வேற எங்க சைடுல இருந்து என்ன எதிர்பார்க்கீங்கோ? உங்க சைடுல இருந்து உங்க பொண்ணை மட்டும் தான் எதிர்பார்க்கோம். வேற எதுவும் வேண்டாம், வேற எதுவும் தேவையில்லை. காயத்ரி மட்டும் போதும்.
காலம் போன காலத்துல காதல் இவனுக்கு. நல்ல கவிதையா தான் பேசுறீங்க, இருந்தாலும் சொல்லியிருந்தோம். நாங்க ஒரு 50 பவுன் போடுவோம், 10 லட்சம் ரொக்கம். ஏற்கனவே 2 லட்சம் கொடுத்தாச்சு குடுமி மைனிட்ட.
அது நீ இன்னும் திருப்பி கொடுக்கவில்லையா?
கொடுக்கம்பா, நான் என்ன ஓடியா பெற போறேன். சரி, நாங்க அப்ப போயிட்டாரோம்.
ஏதாவது சாப்பிட்டு தான் செல்ல வேண்டும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நாங்க கை நனைக்க மாட்டோம். ஜூஸாவது குடித்து விட்டு செல்லுங்களேன். பரவாயில்ல, இருக்கட்டும். நாங்க கிளம்புதோம். கல்யாணம் முடியட்டும், விருந்தே சாப்பிடுதோம்.
அப்பா, நான் கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு வாரேன். கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு, போயாம அங்க வந்து கிடக்க கூடாது. ஓடியா எங்க கூட. பாவம் பிள்ளை ஆசைப்படுதா, விட்டு போங்க. இல்லம்மா, ஏதாட்டு தப்பா பேசுவாங்க. கல்யாணம் முடியட்டும், ஒரு வாரம் அடக்கிட்டு இருப்பா. ஃபோன் பண்றேன்.
சரி காயு.
அப்புறம் என்ன தம்பி, கல்யாண கலை வந்துட்டு போல. போ போ, மூஞ்சிக்கு போய் ஃபேஷியல் எல்லாம் பண்ணிட்டு வா, கொஞ்சம் வயசு தெரியுது.
வயசு எனக்கு கம்மி தானேக்கா.
இருந்தாலும் மீச வைப்பா, அழகா இருக்கும்.
ஆ சரி அக்கா.
தம்பி கல்யாண செலவெல்லாம் இருக்குப்பா, கொஞ்சம் யோசிக்காம பணம் போட்டு விடுப்பா ஜிபேல.
ஆ சரி அக்கா, கணக்கோட அனுப்பிவிடு.
இவன் ஒருத்தன் கணக்கு கணக்குன்னு கேட்டு கொள்ளுவான். சரி தம்பி, கணக்கோட அனுப்புறேன்.
ஹலோ காயு, உடனே பியூட்டி பார்லர் வா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அம்மா விட மாட்டாங்க.
ஏதாவது சொல்லிவிட்டு உடனே வா.
மீச வைக்க போறானுக்கும் பஞ்சு மிட்டாய் வைக்கிற ஆள் மாதிரியே இருப்பான். என்னமோ வச்சுட்டு போறான், நமக்கு துட்டு வந்தா சரிதான்.
அடுத்த வாரம் வேற கல்யாணம், பிள்ளைகளோட ஹாஸ்டல்ல இருந்து கூட்டு வரணும்.
என்ன வேணும்?
என் மண்டே நாலு பேர் சேர்ந்து பங்கா கொத்தா கொத்திட்டாளுவோ. நல்ல முடி வெட்டி விடு.
மேடம், இது மென்ஸ் பியூட்டி பார்லர்.
சீரி பூட்டி பார்லர் பேர்ல யாரு கேட்டா? முடிய வெட்டு.
இது ஆம்பளைங்களுக்கான பியூட்டி பார்லர், பொம்பளையாளுக்கு வெட்ட முடியாது.
கத்திரிக்காய் ஆம்பளை பொம்பளைன்னு வித்தியாசம் தெரியாது. முடிஞ்ச ஒழுங்கா வெட்டி விடு.
கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா? ஒரு ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு.
உனக்கு நிறைய பணம் தாரேன், வெட்டு.
இல்லை மேடம், அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டாரு ஃபோன்லே. நீங்கள் ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
தள்ளு, குதிக்கணும். அப்படி யார் அந்த பெரிய விஐபி?
சார் வாங்க. ஐயோ, இந்த பிசாசு இங்க நிற்கிறதே. தம்பி, நான் அப்புறம் வாரேன்.
ஐயோ, ஏன் பெருசன், பழைய பெருசன்.
சார் வாங்க வாங்க சார். அவங்க போன அப்புறம் வாரேன். ஐயோ சார், அவங்க நம்மளோட கஸ்டமரே கிடையாது. சம்மந்தம் இல்லாம பேசுறாங்க. நீங்க ப்ளீஸ் உட்காருங்க.
செம்பட்ட மண்டை என்ன பேச்சு பேசுறான்?
மீசை வைக்க வேண்டும். ஆ, சூப்பரா வச்சிருவோம் சார். கொஞ்சம் சாய்ங்க சார். சார், நம்ம கிட்ட பலவிதமான மீசை தாடி இருக்கு. ஒன்று ஒன்றா பண்றேன் பாருங்க.
சீக்கிரம் முடிச்சு விட்டு வா.
சார், இது பாருங்க.
இது கறிக்கடை பாய் கெட்டப்ல.
இல்ல இல்ல, இது வேண்டாம் சார். இது
இது என்ன வீரப்பன் தம்பி சூரப்பன் மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, இது வேண்டாம் சார். இது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆ, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் முகத்துல ஒரு துணி போட்டு மூடி வைங்கள். இப்பொழுது எனக்கு வேண்டியவங்க ஒருங்க வருவாங்க.
என்ன அழகு ஓவியமா இருக்கு தூ.
ஆ, இப்படியே இருக்கட்டும்.
சரவணன், சரவணன் இந்த வந்துட்டா குரலி மூஞ்சி. இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. இப்ப என் பெருசனை இவ தானே கெட்ட போறா. இனி அம்பிட்டு பணமும் இவளுக்கு தான் கொடுத்து அழுவான். ஆமா, இவனை கெட்டு என்ன சந்தோஷத்தை கண்ட? ஒத்த பைசா தரமாட்டா பிச்சைக்கார பையன். இவனை டைவர்ஸ் பண்ணதுலயாவது 2 கோடியாவது கிடைச்சுதே. என்னாச்சு, முகத்துல துணி இருக்கு.
ஆ, இப்போ துணியை எடுங்கள். டெட்டடாயின் எப்படி இருக்கு?
இல்ல இல்ல இல்ல, எனக்கு இது பிடிக்கல. எனக்கு எப்ப உள்ள சரவணன் தான் பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு மேடம். பாருங்க, ஷாருக் கான் மாதிரி இருக்காரு.
எப்பே சாருக்கான்னு கேட்ட செத்துருவான். இல்ல, எனக்கு சரவணன் நார்மலா இருந்தாலே போதும்.
உடனே எடுத்து விடுங்கள், காயுக்கு பிடிக்கவில்லை.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம்.
இப்போ ஓகேவா?
இப்ப அழகா இருக்கு. இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன ஓவியமா இருக்கு. சரிப்பா, எனக்கு சீக்கிரம் முடிய வெட்டு. பானுக்கா, நல்லா இருக்கீங்களா? மண்டையே இப்படி நாய் கொதறின போல இருக்கு. உன் சோழிய பாத்துட்டு போ. இந்த பேச்செல்லாம் இங்க வச்சுக்கிடாத. நீனும் ஒரு காலத்துல முடிய விரிச்சு போட்டு அலைஞ்சவ தானே.
காயு, அந்த பெண்ணிடம் பேசாதே.
ஆ சரி.
சரவணன்.
வா, நாம் வீட்டுக்கு செல்வோம். தம்பி, ஃபீஸ் எவ்வளோப்பா? 2000 ரூபாய் தான் சார்.
எதுக்கு இந்த மீசைய வச்சு வச்சு எடுத்ததுக்கா? நல்லா இருக்கு. இவன் கடையில முடி வெட்டனா 10,000 ரூபாய் போட்டுருவான் போலுக்கு, நைஸா ஓடிடுவோம்.
உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறேன். ஆ சரி சார். மேடம், எங்க போறீங்க?
வெறும் மீசைய வச்சு வச்சு காட்டி எடுத்ததுக்கே நீ 2000 ரூபாய் கேட்க, என் முடிய வெட்டிட்டு 10,000 ரூபாய் கேட்ப. உன் கடையும் வேண்டாம், நீ வேண்டாம், நான் போறேன்.
மேடம், கம்மியாக தான் சார்ஜ் பண்ணுவேன், வாங்க.
உன் கம்மியை தான் பார்த்தனே, ஆளை விடு சாமி. நல்ல வேளை முதலே வெட்டாம போனோம்ப்பா, இல்லைன்னா ஒரு அமௌண்ட்டை புடுங்கிருவான். ஏன்ட்ட இருக்கிற காசே கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டு வருது. என்ன பனிமலராச்சி, உட்கார்ந்தாச்சி.
என்ன டீ, நல்லா இருக்கியா? டீ கடையிலலாம் ஒரே டான்ஸ் ஆடுது ஏமா, அப்படியா டீ?
ஆமா ஆச்சி.
ஆடாத டீ, நல்ல பழக்கம் இல்லை.
என்ன செய்ய, ஒரு டீ குடுக்கிறதுக்கு ஒரு ஆட்டம் போட வேண்டியதா இருக்கு.
இனிமே ஆடாத, சரியா?
ஆ சரி.
அப்படிதான் ஆடுவியா? எப்படியும் போ.
அட கடவுளே, மருந்து ஊத்தாம காட்டுல வந்து உட்கார்ந்துருக்கு. டீ போட பால் இல்ல, ஒரு 5 லிட்டர் கொடுங்க.
ஆ, பக்கத்தில் உட்காரு டீ.
என்னத்த உட்கார? ஐயையோ.
இன்னைக்கு நான் ஒரு புது ஆராய்ச்சி பண்ண போறேன். அதுவும் அனிமல்ஸ் மேல. புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற ஊசியை இந்த மாட்டுக்கு போட்டோம்னா இந்த மாடு பேச ஆரம்பிக்கும். உலகத்திலே சிறந்த சாதனை என்னுடையது. நல்ல ஆக்டிவான மாடா ரெண்டு மாடு இருக்கு. இதுல ஏதாட்டும் ஒரு மாடு பேசினாலும் எனக்கு கிடைச்ச வெற்றி.
யார் இவன்? பூனை குரங்கு மாதிரி இருக்கா.
இம்மா, என் மாட்டுக்கிட்டே எவனோ வந்து நிற்கானே.
கண்ணு தெரியுது போலுக்கு. ஆ, காதுதான் கேட்க மாட்டுக்கு.
இது யார் மாடுன்னு தெரியல. ஒரு 2 நாள் மட்டும் இது எனக்கு கிடைச்சா போதும். ஏய், கமான் ஜிம்மி, கமான்.
இது ஏதோ பைத்தியம் போல தெரியுது. மாட பார்த்து சிம்மி கும்மி மம்மிங்க. எப்ப நீ யாரு?
இது உங்க மாடா?
இல்லையே.
அப்போ உன் வேலையை பார்த்துட்டு போ.
யார் இவ இப்படி பேசுதா?
மாடே, கமான், நம்ம போலாம். வா, நம்ம போவோம். நோ நோ நோ, திரும்பாத, வா, அப்படியே போலாம்.
பியாதியில போற எடுபட்ட பையன் மாடை ஓட்டிட்டு போக வந்திருக்கிற களவாணி பயலா. இந்த கம்பை எடுத்துட்டு வாரேன்.
தம்பி, மாடு முட்டிர, இறங்கு.
ஏய் பொம்பளை, போ.
கீழே இறங்கு, கீழே இறங்கு.
ஓல்டு லேடி, என்னை விட்டுரு.
ஓடிரு, ஏன் மாட்டை பிடிச்சு போக வந்திருக்க? ஓடு.
ஐயோ, சரியான அடி விழுந்துட்டே.
ஆ, இதுதான் உனக்கு கரெக்ட்.
நான் எத்தனை மாடு களவாணிய பார்த்துருக்கேன். ஆ.
அடி தூளு பனிமலரே.